O H cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நடிகர் திலகம் எம்ஜிஆர் மிக்ஸ் பண்ணிய பற்றிய ஒரு செய்தியை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நடிகர் திலகம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி மூலமாக என்ட்ரி ஆனார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று பெரிய வரலாறு படைச்சது. அந்த படம் வசனத்துக்கு பரபரப்பாக பேசப்பட்டது, வசூலிலையும் சாதனை படைச்சது. ஏவிஎம் நிறுவனமும் நேஷனல் பிக்சர்ஸ் இணைஞ்சு அந்த படத்தை தயாரித்தாங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா நடிகர் திலகன்றவர் பீக்கில் இருந்தார். பெரிய எல்லாம் அவர் நடித்த அத்தனை படம் சூப்பர் ஹிட்டு, பெரிய லெவலுக்கு பரபரப்பாக அதிக படங்கள் அவர் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டே இருந்தார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சின்ன சின்ன வேஷங்களாக நடிச்சுக்கிட்டே வந்தார். ஒரு ஒரு சின்ன சின்ன வேஷம், ஒரு சீனு, ரெண்டு சீனு, மூணு, இப்படி போலீஸு, இது மாதிரி ஒவ்வொரு சீனாக, அப்புறம் சிவபெருமானா இல்லை முருகனா, இப்படி ஒவ்வொரு காட்சியாக நடிச்சுட்டே வந்தார். அப்படி ஒரு தளபதியாக அப்படி அப்படியே நடிச்சுட்டு வந்தால் ராஜகுமாரில் ஹீரோவாக ஆகுறாரு. அப்படி மருதநாட்டு இளவரசி, மர்மயோகி, அப்படி அப்படி ஒரு ஒரு படமாக நடிச்சுட்டு வரும்போது வளர்ந்து வர்றார். ஆனால் அதிக படங்கள் நடிச்சவர் sivaji ganesan நடிச்சிக்கிட்டு இருக்கார். பெரிய பரபரப்பு, எல்லா படம் சிவாஜிக்கு வெற்றி. இவருக்கு அப்படி இல்லை, ஒரு ஒரு படமாக தான் கிடைக்குது. அது அதுலேயே அவர் போராடி போராடி எழுந்துட்டு வந்துட்டு இருக்கார் எம்ஜிஆர். அவருக்கு அதிக படங்கள் புக் ஆகலை, ஆனால் நடிகர் திலகத்துக்கு நிறைய புக் ஆகுது. அவருக்கு வந்து மார்க்கெட்டில் நம்பர் ஒன்னாக இருக்கார். எம்ஜிஆரை விட மார்க்கெட்டில் நடிகர் திலகம் தான் பீக்கில் இருக்கார், நம்பர் ஒன்னில் இருக்கார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Basheer Raja film Sriramulu Naidu அவர் ஒரு நாவலை படிக்கிறார். ராமலிங்க பிள்ளைங்கிற ஒரு எழுதின நாவல் அது. மலைக்கள்ளன் அந்த நாவலுக்கு பேர். அது நாவலை படித்தவொடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது. இது படமாக்கினா கண்டிப்பாக ஜெயிக்கும், வெற்றி பெறும், மக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம், மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கேரக்டர் அது. அவன் அதாவது சொல்லுவாங்களே ராபின்ஹுட் ஸ்டைல் அந்த படம், அந்த ஸ்டைலில் உருவான ஒரு நாவல் அது. கொள்ளை நைட்டானால் கொள்ளை அடிக்கிறது, பகலான மக்களுக்கு கொடுக்குறது, இப்படி வாழ்ந்த ஒரு மனிதனோட கதை, ஒரு திருடனோட கதை, ஒரு கள்ளனோட கதை. அதான் மலைக்கள்ளன். கொள்ளை அடிப்பான், அந்த மலையடி வாரத்தில் மறைஞ்சிருப்பான், போலீஸ் கீலீஸ் எல்லாம் அவரை பிடிக்க தண்ணி குடிப்பாங்க. அப்படி ஒரு நாவல் பரபரப்பாக அன்றைக்கி படிக்கப்பட்ட பேசப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவல் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்ச உடனே இது யாரை நடிக்க வைக்கலான்னா அன்றைக்கி நம்பர் ஒன்று மார்க்கெட்டில் நம்பர் ஒன்றில் இருந்தவர் நடிகர் திலகம். உடனே அவர் என்ன பண்ணுறாரு, நடிகர் திலகத்தை பார்க்க போகிறார் ஸ்ரீராம நாயுடு. போயிட்டு இது மாதிரிங்க இந்த நாவலை பாருங்கள், நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம ஒரு படம் பண்ணிவிடுவோம், எனக்கு இதில் நீங்கள் நடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கண்டிப்பாக படம் ஜெயிக்கும், நீங்கள் நடிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கும், நீங்கள் எனக்கு இது இந்த படத்தில் நடிக்கணும் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாரு.
அவர் கேட்ட உடனே அவர் மலைக்கள்ளன் நாவல் தான் நான் படிச்சுட்டேன் ஏற்கனவே அப்படின்னு அவர் இவர்கிட்ட சொல்கிறார். ராம ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் எழுதின நாவல் தானே இது அப்படிங்கிறார். ஆமாம் அப்படிங்கிறார். நான் நாவல் படிச்சுட்டேன் அப்படின்றார். அதுதான் நீங்கள் எப்போ கால்ஷீட் தரீங்க என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம ஷூட்டிங் ஆரம்பிச்சிடலாம், அட்வான்ஸும் கொடுத்துட்டு போயிடுவோம். நான் இல்லை இல்லை இந்த நாள் நான் படிச்சுட்டேன், இந்த நாவலில் வந்து நான் பண்ணுறதை விட அண்ணன் எம்ஜிஆர் நடித்தாருனாக்கா நிச்சயமாக பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். இல்லைங்க நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும். அப்போல்லாம் அவர் ஒரு ராஜா கதைங்களே நடிகர் நடிச்சிட்டு இருந்தார். அதனால் உத்தம் புத்திரன் அது இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ நீங்கள் நடித்தா தான் நல்லாயிருக்கும்னு அவர் சொல்கிறார். அது சொல்லி இல்லை இல்லை அண்ணன் எம்ஜிஆர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறார். அதுக்கு வந்து எம்ஜிஆர் நடித்தா பொருத்தமாக இருக்குன்றது அந்த கதையும் அப்படி தான், அவருக்கு பொருத்தமாக இருக்குங்கிறது கரெக்டு. கமர்ஷியல் ஆக்ஷன் பேட்டர்ன்லாம் அவர் லேசாக போயிட்டு இருந்தார். அப்போ எம்ஜிஆர் அவர் பொருத்தமாக இருப்பார்னு நடிகர் திலகம் நினைக்கிறார். அவர் சொன்னதுக்கு இன்னொரு காரணம், அதிக படம் பண்ணிட்டு இருந்தார் அன்றைக்கி நடிகர் திலகம். அன்றைக்கி பீக்கில் இருந்தார், நிறைய படங்கள் ஒப்பந்தமாகுது அவருக்கு. அப்போ இப்போ இவங்க கேட்கும் போதெல்லாம் அவர் பத்து படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கி வச்சுட்டு எல்லா படத்தையும் கமிட் ஆகி ஷூட்டிங் போயிட்டு இருக்கார். இதில் திடீர்னு இதையும் சேர்த்தா அது சரியாக வராது அப்படிங்கிறது அவர் தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கதை வந்து தான் நடிக்கிறத விட அண்ணன் எம்ஜிஆர் நடித்தா நிச்சயமாக அந்த படம் ஹிட் ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாரு. கணக்கு போட்டு அவர் கிட்ட சொல்கிறார், இந்த படத்தை வந்து நீங்கள் வந்து அண்ணனே வச்சு எடுங்க, கண்டிப்பாக பொருத்தமாக இருக்கும். அவர் தான் அந்த மாதிரி கேரக்டர் பண்ணின்னு இருக்கார், ஆக்ஷன் ராபின்ஹுட் ஸ்டைல் கதை, அது அவருக்கு பொருந்தும், நீங்கள் அவரை வச்சு பண்ணுங்கள், அவரை போய் பாருங்கள், நான் சொன்னேனே நீங்கள் பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புகிறார். சரிங்க நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் போகும்போது தான் சிவாஜி கூப்பிட்டு சொல்கிறார், இந்த கதைக்கு கலைஞரை வந்து வசனம் எழுத சொல்லுங்கள், அவர் வசனம் எழுதினா தான் அந்த படம் இன்னும் ரொம்ப பெருசாக சக்ஸஸ் ஆகும், இன்றைக்கி அவருக்கு பெரிய ஒரு மார்க்கெட் இருக்குது, அது உங்கள் படத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அது சொன்ன உடனே அவருக்கு அவருக்கு அப்போ தான் பட்சராஜு ஆமாம் ஆமாம் அவரையும் சேர்த்தோம்னா படம் பெரிய படமாயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் புரட்சி தலைவரை பார்க்குறாரு, எம்ஜிஆரை பார்த்து இது மாதிரிங்க இப்படி ஒரு நாவல் இருக்குது, இந்த நாவலை வந்து நான் படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னாரு. அவர் வாங்கி பார்க்குறாரு. இல்லை இல்லை நாவல் நான் படிச்சிருக்கேன், உண்மையிலேயே நல்லாயிருக்கும், ராபின்ஹுட் ஸ்டைல் கதை இது, கண்டிப்பாக ஜெயிக்கிற கதை தான் இது, நல்லாயிருக்கும், எனக்கு இது கதை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்படின்னா நம்ம பண்ணலாமா என்னன்னு அவர் கேட்டவுடனே அவர் ஓகேன்றார். ஓகேன்ன உடனே அவருக்கு அட்வான்ஸ் கொடுத்து மலைக்கல்லுன்ற பேரில் அதுக்கு வந்து விளம்பரமே வருது, எம்ஜிஆர் நடிக்கிறாருன்னு. அதுக்கப்புறம் பானுமதி நடிக்கிறாங்க, எல்லாம் நடிக்கிறாங்க, எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாம் போடுறாங்க. போடும்போது இவர் பக்ஷிராஜா இவர் ஸ்ரீராம் நாயுடு கலைஞரை போய் பார்க்குறாரு. கலைஞரை போய் பார்த்து இது மாதிரிங்க இது மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறோம், ராமலிங்கம் பிள்ளையோட நாவல், அந்த நாவலுக்கு நீங்கள் தான் வசனம் எழுதணும், நீங்கள் எழுதுனீங்கன்னா படம் பெரிய ஹிட் ஆகும், எங்களுக்கு பெரிய படம் சப்போர்ட்டாக இருக்கும், படம் சக்ஸஸுக்கு உங்கள் வசனம் ஒரு பெரிய சப்போர்ட்டாக எங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கலைஞர் ஓ இந்த நாவலா நான் படிச்சிருக்கேன், மலைக்கள்ளன் நல்ல நாவல், சூப்பர் நாவல், ஆனால் அவர் காங்கிரஸ்காரு, அதில் வந்து நான் போய் வசனம் எழுதுன்னு வச்சுக்கோ, என் கொள்கை வேறு அவர் கொள்கை வேறு. நான் அவங்க கொள்கையை மாற்றி ஒரு கொள்கை உள்ளே வச்சோம்னா தப்பாயிடும், ஏதோ அவங்க கட்சிக்கு அவங்க கொள்கைக்கு எதிராக நான் எழுதுன மாதிரி ஆகிடும், அது சரியாக வராதே அப்படின்னு ஒரு சொல்கிறார். சொன்னால் சொல்லிவிட்டு அவாய்ட் பண்ணிடுறாரு, சாரி நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்றார். அதுக்கப்புறம் அவர் இப்போ வந்து உண்மையை சொல்கிறார் எம்ஜிஆர்ட்ட. ஏன்னா உங்கள்கிட்ட சொல்லாமலே நான் போய் கலைஞரை கேட்டேன், அவர் வசனம் எழுத வைக்கலான்னு, அவர் ஒத்துக்க மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி வந்து இப்படி சொல்கிறார். அவர் எழுதணுமா உங்களுக்கு அப்படின்னு, ஆமான்றார். உடனே இவர் அவரை கூட்டிகிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போய் கலைஞரை பார்க்குறாரு. எம்ஜிஆர் சந்தி ரெண்டு பேருமே அன்றைக்கி ரொம்ப நெருக்க நெருக்கமான நண்பர்கள். பார்த்து பேசினேன். ஏன்னா அப்போவே அவர் இவருடைய படத்தில் அவர் வசனம் இருக்கார், அந்த படம்லாம் ஹிட்டு. அவர் வசனம் எழுதிய படத்தில் எம்ஜிஆர் நடிச்சிருக்கார், எம்ஜிஆர் நடித்த படத்தில் அவர் வசனம் இருக்கார். படங்கள் பெரிய சூப்பர் ஹிட்டான காலகட்டம் அது. அதில் இவர் போய் பேசுகிறார். மருதநாட்டு இளவரசன் அவர் தானே எழுதினார். இவர் போய் கேட்குறார். கேட்டு இது மாதிரி நீங்கள் இந்த வசனம் நீங்கள் கண்டிப்பாக எழுதணும் அப்படின்றார். எழுதுனீங்கன்னா ஒரு ஃபியூச்சரு எனக்கு, இந்த படம் நான் நடிக்கணும்னா நீங்கள் எழுதுனா தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி அவரை ஒரு டைட் பண்ணி நீங்கள் ஒரு நண்பனாக எனக்கு உதவி பண்ணணும் அப்படி இப்படின்னு கேட்டவொடனே அவருக்கு இது நீங்கள் நாவலை படிச்சிங்களா, அது அரசியலே கிடையாது, இல்லை கொள்கைக்கு எந்த வேலையும் கிடையாது, காங்கிரஸு திமுகன்ற பிரச்சனை அந்த கதையில் வரவே இல்லை. அது ஒரு பொதுவான கதை, ஒரு ஒரு பொது உடைமையை பற்றி பேசுகிற மாதிரி ஒரு கதை அது. தயவு செஞ்சு நீங்கள் அது நாவல் நீங்கள் அதுக்கு வசனம் எழுதுனீங்கன்னா தப்பாக வராது, எனக்காக தயவு செஞ்சு நீங்கள் எழுதணும்னு சொல்லி அவரை கம்பல் பண்ணி கலைஞர் அந்த படத்துக்கு வசனம் எழுத வைக்கிறாங்க. அந்த படத்துக்கு மலைக்கல்லனுக்கு கலைஞர் வசனம்னு சொல்லி வருது, திரைக்கதை வசனம் கலைஞர் மு கருணாநிதினு. இவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் மலைக்கல்லனாக நடிக்கிறார். பானுமதி ஜோடி, பட்சிராஜா பிலிம்ஸு, இயக்கம் ஸ்ரீராமுலு நாயுடு. இந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீராமுலு நாயுடு. இவர் இயக்கம்னு சொல்லி வருது, விளம்பரம் பண்ணுறாங்க, பரபரப்பாக பேசப்படுது. அந்த படம் தமிழ்லையும் எடுக்கு பெரிய ஹிட்டு, தமிழில் மிகப்பெரிய ஹிட்டு அந்த படம், பெரிய வரவேற்பு, படித்தொட்டியெல்லாம் பெரிய ரெக்கார்டு, பிறகு பெரிய கலெக்ஷன், மக்கள் கூட்டம் கூட்டமாக சாப்பாடு கட்டிட்டு போய் பார்த்த படம் அந்த படம் மலைக்கள்ளன். பாடல்கள் அத்தனை பாட்டுமே சூப்பர் ஹிட்டு. பட்டுக்கோட்டையெல்லாம் அந்த படத்தில் பாட்டு இருக்கார். எல்லாருமே அவங்கவுங்க பாடல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது அந்த படத்தில். மருதகாசி எழுதியிருக்காரு. இப்படி எல்லாருமே ஒரு சிறந்த பாடல்கள் அந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த படம் பெரிய ஹிட்டாகி பெரிய வரவேற்பட்டுச்சு. இது இப்போ சொல்கிறோமே பேன் இண்டியான்னு, அப்போவே பேன் இண்டியா படம். அது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி எல்லா மொழியிலுமே வெளிவந்த ஒரு படம் அந்த படம். திலீப் குமார்லாம் நடிச்சிருக்கார் அந்த படத்தில். ஹிந்தியில் திலீப் குமார் தான் மலைக்கள்ளன் நடித்தார். இப்படி பல அந்தந்த மொழி ஏற்ற முன்னணி ஹீரோ வந்தவங்களாம் அந்த படத்தை நடித்தாங்க. பெரிய ஹிட்டாய் மலைக்கள்ளனில் வந்து பெரிய வரவேற்புக்குரிய படமாக அந்த படம் இருந்தது. மலைக்கள்ளன் பெரிய வரவேற்புக்குரிய பெரிய வெற்றி படம், பெரிய வசூலை தந்த படம். பட்சிராஜா பிலிம்ஸுக்கு நல்ல பெரும் புகழும் கொடுத்த படம், பெரிய லாபத்தை கொடுத்த படம் அந்த படம். அதுக்கு எம்ஜிஆரோட நடிப்பும் கலைஞரோட வசனமும் அவ்வளோ சூட்டபுளாக இருந்தது. பானுமதி தான் ஜோடியாக நடித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நடிகர் திலகம் அவர்கள், அவர் தான் திருப்பி தனக்கு வந்த அந்த வாய்ப்பை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எந்தவித வித்தியாசமும் பார்க்காம அவருக்கு அவர் அண்ணன் நடிக்கட்டும், அண்ணன் நடித்து அந்த படம் ஓடும், அவருக்கு பொருத்தமான கதைன்னு சொல்லி அமைச்சது மட்டும் இல்லாமல் கலைஞரும் வசனம் எழுத சொல்ல வச்சு அவர் தான். ஆக இவங்க எல்லாம் இணைஞ்சு தான் அந்த படத்தை பெரிய ஹிட் படமாக்குனாங்க. அது பெரிய பேன் இண்டியா படமாக அன்றைக்கி பேசப்பட்ட படம், பெரிய வெற்றி படம். இந்த படத்துக்கு அப்புறம் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரிய மார்க்கெட்டே வந்தது. பெரிய மாஸ் ஹீரோவாகிறாரு. கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பெரிய சூப்பர் ஸ்டார்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய வசூலை அள்ளி தந்த படம். பட்டி தொட்டியெல்லாம் அந்த படத்தோட எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேன்னு ஒரு பாடல் பெரிய ஹிட்டாச்சு. பானுமதி குதிரையில் உட்கார வச்சுன்னு கையில் பிடிச்சிட்டு எம்ஜிஆர் பாடிட்டு வருவார். அந்த பாட்டுலாம் அவ்வளோ பெரிய ஹிட்டாச்சு. தேட்டரில் அப்படி கைத்தட்டலோடு வந்தது. எம்ஜி சக்கரபாணி தான் அதில் போலீஸ் ஆஃபீஸர் நடிச்சிருப்பார். எம்ஜிஆரை பிடிக்கிறதுக்கு அவர் ஒவ்வொரு இதுலேயும் அவர் அலையிறது, பிடிக்க முடியாமல் தவிக்கிறது. எம்ஜிஆர் அந்த படத்துலேயே ஆரம்பத்திலேயே பல மாறுபட்ட தோற்றம் அது நடிச்சிருப்பார். எல்லா வேஷத்துலேயும் வருவார். ஏன்னா கள்ளன் இல்லை, திருடன் இல்லை, அதனால் போலீஸ்கிட்ட மாட்டாமல் தன்னை யாருன்னு அடையாளம் காணாமல் தான் அவர் கொள்ளையடிப்பார். அப்படி கொள்ளையடிக்கிற பணத்தை அந்தந்த ஏழை பாழைங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பார். அந்தந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக தான் அந்த மலைக்கல்லனோட வாழ்க்கையே இருக்கும். அப்படி தான் அந்த கதையும் இருக்கும். அதுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவ்வளோ பொருத்தமாக தெரிஞ்சார். மக்கள் நம்பினாங்க. ஏன்னா அவர் ஏற்கனவே அள்ளி கொடுக்குறவர் தான். மக்களுக்கு ஒரு பிரச்சனை, கஷ்டம், ஒரு உதவின்னு யார் வந்தாலும் அன்றைக்கே அவர் நாடக நடிகராக இருக்கிற காலத்திலேயே அவர் எல்லோரும் கொடுக்க ஆரம்பித்தவர். அதனால் இந்த படத்தோட கதாபாத்திரம் அப்படி இருந்ததால் மக்கள் அது பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டாங்க. உண்மையான கதையாகவே ஏற்றுக்கிட்டு அந்த படத்தை பெரிய அளவுக்கு வெற்றி வர வச்சாங்க. மலைக்கள்ளன் பெரிய வரவேற்பு பெற்றது, பெரிய வசூலை பெற்றது. எல்லா மொழிகளிலும் பேசப்பட்ட ஒரு படம் மலைக்கள்ளன். எம்ஜிஆர் அவர்களுக்கு இன்றைக்கி ஒரு மணிமகுடமாக அந்த படம் அவருடைய பேரும் புகழும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடு இல்லை. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.